Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் சிக்கனும் முருங்கைக்காவும் வச்சு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கிரேவியை பார்க்கலாம். ரைஸ் டிஃபனுக்கெலாம் சூப்பராக இருக்கும். ஈஸி அண்ட் டேஸ்டியாக ரெடி பண்ணிடலாம். குக்கரில் செஞ்சுக்கலாம், ரொம்ப ஈஸியாகவும் முடிஞ்சிடும். இப்போ குக்கரை வச்சுட்டு குக்கர் நல்லா ஹீட் ஆகிட்ட பிறகு அதில் மூணு ஸ்பூன் கிட்ட குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். குக்கிங் ஆயில் சேர்த்துட்டு மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துட்டு மூணு பெரிய வெங்காயம் அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கறிவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ இது வதக்கிட்டு இருக்கும் போதே நம்ம சிக்கனுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு ஸ்பூன் கிட்ட முழு தனியா, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு சேர்த்துட்டு ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு, சின்ன சைஸ் இஞ்சி அதையும் கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே ஒரு கைப்படி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பல்ஸ் மூடில் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். நைஸாக அரைச்சிட்டு இப்போ ரெண்டு ஸ்பூன் கிட்ட தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுதுங்க. இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு, இன்னுமே நல்லா வதங்கிறதுக்காக சேர்த்துட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காவை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கிட்டு இப்போ இதில் அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து பச்சை வாசனை நல்லா போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சால்ட்டு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டு இப்போ ஒரே ஒரு தக்காளி அதையும் கட் பண்ணி சேர்த்து, ரொம்பவும் தக்காளி மசியக்கூடாது, லைட்டாக கலந்துட்டு இப்போ சிக்கனை சேர்த்துக்கலாம். நம்ம குக்கரில் வேக வைக்க போகிறதுனால தக்காளி ரொம்ப மசிய வேண்டாம். இப்போ சிக்கனை சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஒரு முக்கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்க்க வேண்டாம், கிரேவின்றதுனால திட்டமான தண்ணி சேர்த்துட்டா போதும். சிக்கனில் தக்காளிலெலாம் தண்ணி விடும் நமக்கு. இப்போ சேர்த்துட்டு இப்போ குக்கரை மூடி ரெண்டு விசில் வர மாதிரி நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ சிக்கன்லாம் நல்லா வெந்துடுது. இப்போ ஃபைனலாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் முருங்கைக்காய் சிக்கன் வச்சு ஒரு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ThulasiMani Kitchen subscribe பண்ணிக்கோங்க. Thank.